Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொனில் ஒரு காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது அண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் எல்லாமே இருக்க போது. ஸோ வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. குட்டியாக க்யூட்டாக ஒரு ஜிம்கி பேட்டர்ன் இருக்க மாதிரி, பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் இருக்க மாதிரியான finishing, ruby and white colour காம்பினேஷன்ஸில். அந்த ஜிம்கிலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லா ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. ஒரு சூப்பரான டாலருங்க. Full and full white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பிகாக் வந்து தோகை விரிச்சு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்லா அழகாக இருக்குங்க பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக box, sorry, heart shape pattern, sorry, box பேட்டர்னில் உங்களுக்கு சைடில் அரும்பு கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டு மாடலில் இருக்கும். ஸோ ஸ்பெஷாலிட்டி அதுதான். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. செயினோட டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty six inches in length வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக் உங்களுக்கு full and full white colour காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகாக கொடுக்கும். அண்ட் நைட்லலாம் போடும்போது நல்ல ஒரு ஷைனிங்குமே இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரியான அட்டிகை கலெக்ஷன். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் நடுவில் மேலே ஒரே ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்காக. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அட்டிகை அப்படியே ஹெச்எஸ்எல் இதுவுமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன். இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த செட்டு. நெக்ஸ்ட் பார்க்க போது இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுவுமே ஐம்பொன்னில் earring collection, full and full white ஸ்டோன்ஸில் நல்ல ஒரு கிராண்ட் லுக் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இந்த காம்போக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் screw back type and detachable model. In case உங்களுக்கு தனியாக ஸ்டட்டு மட்டும் வேர் பண்ணணும்னா வேர் பண்ணிக்கலாம். இதை அட்டாச் பண்ணியும் நெக்ஸ்ட் டைம் வேர் பண்ணிக்கலாம். ஸோ டூ இன் ஒன்னாக நீங்கள் யூஸ் பண்ண முடியும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். கீழே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இந்த காம்போக்கு ஒயிட் ஸ்டோனில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வங்கி ரிங் மாடல்.
நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. ஐம்பொன்னில் நல்ல அழகான பேட்டர்ன். நல்லாவே உங்களுக்கு வேர் பண்ணும்போது லைஃப்மே வரும். ஸோ இந்த full and full white combo பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த ஒயிட் காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் டூ ஃபைவ் ஜீரோ மட்டும் தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸு. இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த செட்டை செப்பரேட்டாக இண்டிவிஜுவல் ஒன்ஸ் டாலர் செயின் தனியாக, அட்டிகை தனியாக, இயரிங்ஸ் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் two thousand two fifty with free ஷிப்பிங்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி காம்போஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காம்போ ஒரு கிராண்ட் லுக்கில் கிடச்சிடும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த collections double two five zero மட்டும்தான். nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற செட் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு தாமரை பூ மாடல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் டாலர் கலெக்ஷன். நல்ல அழகான பேட்டர்னுங்க. அழகாக இருக்குது. வேர் பண்ணி அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த தாமரை பூ மாடல். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ஓவல் ஷேப் பேட்டர்னில் டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். அண்ட் இந்த செட்டுக்கு ரொம்ப க்யூட்டான ஒரு அட்டிகை பேட்டர்ன் அழகாக இருக்குங்க. இது சிம்பிளாக வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை செயின் மாடலில் உங்களுக்கு பெண்டன் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். அது full and full white stones work பண்ணியிருப்பாங்க. நல்லா அழகாக இருக்குங்க ஃபினிஷிங். சிம்பிளாக வேர் பண்ணணும் அப்படின்னா இந்த காம்போவை நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா அழகாக இருக்கும். க்யூட்டாக இருக்குது. அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டான ஒரு ஜிம்கி பேட்டர்ன். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஜிம்கீஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்க மாதிரியான பேட்டர்ன் அழகாக இருக்குங்க. மேலே வந்து ஒரு ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரி. இந்த ஸோ ஜிம்கி ஃபுல்லாக எல்லா சைடுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். ஜிம்கி பேட்டர்னுமே ரொம்ப கிராண்டாக இல்லாமல் சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்கும். பட் ஃபுல் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒரு ரிங் கலெக்ஷன், வங்கி ரிங் மாடல் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குங்க. ஸோ இந்த காம்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க காம்போங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டான ஒரு அட்டிகை collection, ruby and white colour காம்பினேஷன்ஸில் தாமரை போல் டாலர் செயின், ஜிம்கி பேட்டர்ன் அண்ட் வங்கி ரிங்கோட சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுதுங்க. One seven double nine free shipping மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் செவன் டபுள் நைன் மட்டும் தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க, ஒரு யூனிக்கான காம்போங்க. ஸோ ரெகுலர் ரெகுலராக நம்மக்கிட்ட மூவ் ஆகிட்டு இருக்க காம்போ. சூப்பரான ஒரு கஜலக்ஷ்மி அம்மன் டாலருங்க. நல்ல ஒரு பிக் சைஸ் டாலர். அண்ட் ரொம்ப ரொம்ப நம்ம சேனலில் வந்து இது வந்து மூவ் ஆன மாடல் இது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி, தாமரை பூவில் அம்மன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். சைடில் உங்களுக்கு ஏனை இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த செயினோட லென்த் இது வந்து திக்காக இருக்கும். நல்லா உங்களுக்கு செயின் வந்து பார்க்கறதுக்கே நல்லா திடமாக இருக்கும். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இன்கேஸ் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான அட்டிகை கலெக்ஷன்ஸுங்க. சூப்பராக இருக்குங்க. இதுவுமே மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு இந்த டாலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அழகாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு யூனிக்காக வந்து பால்ஸ் வச்சுருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு கீழே அரும்பு இருக்க மாதிரியான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங். ஸோ இன்கேஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் நிறைய போட்டிருப்பேன், தனித்தனியாக செப்பரேட்டாக போட்டிருப்பேன். ஸோ அதில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ப்ரைஸஸுமே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு அதுக்கும் ஒரு காம்போ போடுறோம் அப்படின்னு ஒரு ஆஃபர் ப்ரைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக தெரியும் நம்மளோட சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ நெக்ஸ்ட் இந்த காம்போவில் க்யூட்டான இயரிங் கலெக்ஷன்ஸ். ஸோ அந்த கஜலட்சுமி அம்மனில் எப்படி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரியான ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல அழகான பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு க்யூட்டான வங்கி ரிங் மாடலுமே. ஸோ இந்த ஃபுல் காம்போவோட ப்ரைஸ் பாருங்கள். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம பார்க்க போகிறோம். டூ ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தாங்க. ஸோ நீங்கள் கேஸ் நீங்கள் தனியாக இந்த டாலர் செயின் வாங்குறீங்கனாவே தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அதுக்கு மேலே தான் உங்களுக்கு வரும். பட் நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் காம்போவோட வித் இயரிங்ஸ், அட்டிகை அண்ட் ரிங்கோடு கொடுத்துட்டு இருக்கோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ஸோ சிம்பிளாக ஒரு we shape பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடல் நல்லா அழகாக இருக்குங்க. நடுவில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வி ஷேப்பில் லீஃப் பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் சென்டராக ஒரு we shape மாடலில் கொடுத்துருப்பாங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எஸ் மாடல் செயின் ஆட் ஆகிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்குது மாடல். சிம்பிளாக ஒரு சின்னதாக இருக்க மாதிரியான மாடல் அழகாக இருக்குது. வேர் பண்ணி அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த டாலர் செயினுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன்.
ஸோ நெக்ஸ்ட் இந்த காம்போவில் பார்க்க போது அட்டிகைங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. எதுவுமே சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ கீழே வந்து ஆட்டம் எதுவுமே இல்லாமல் ப்ளெயினாக இருக்க மாதிரியான மாடல். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டா செயின் மாடல். ஸோ இதுவுமே வந்து இப்போது ரீசெண்டாக இந்த மாடல் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடலுங்க. ஸோ இது நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவி வந்து டிடி வந்து இந்த மாதிரி அட்டிகை கலெக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அவங்க போடும்போது. அதே மாதிரியான பேட்டர்னில் அட்டிகை கலெக்ஷன் நல்லா அழகாக இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ஸோ இந்த அட்டிகை பேட்டர்ன் இந்த காம்போவில் நல்லா அழகாக இருக்குங்க. வேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நம்ம கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம க்ளோஸாக கூட வச்சுக்கலாம். ஸோ பேக் செயின் இருக்கிறதுனால நம்ம வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இந்த காம்போக்கு சூப்பரான இயரிங் கலெக்ஷன்ஸ், ஒரு ரவுண்ட் பேட்டர்னில் விசிறி பேட்டர்ன் இயரிங் கலெக்ஷன் நல்ல அழகான மாடலுங்க. இதில் உங்களுக்கு வங்கி ரிங்குமே ஆட் ஆயிருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க இந்த காம்போ ஃபுல் காம்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபுல் காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One six double nine, nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ இது சூப்பரான ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு அன்ன பறவை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான pattern, ruby and white colour காம்பினேஷன்ஸில் work பண்ணியிருப்பாங்க. கீழே ஃபுல்லாக ஆட்டம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ வந்து நம்ம எல்லாமே ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் காமிக்கிறோமே, ஸ்டோன் விழுந்துருமா அப்படின்னு பயப்படவே தேவையில்லைங்க. ஸோ இது எல்லாமே ஸ்டோன் வந்து நல்ல ஒரு ஃபிக்ஸில் இருக்கும். ஸோ நம்ம விழத்துக்கு வந்து அவ்வளோவா சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் பேட்டர்ன் செயின், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அப்படியே ஹெச்எஸ்எல் இதுவுமே உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். செயின் அந்த டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பராக இருக்க மாடல். அண்ட் இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டாக ஒரு அட்டிகை கலெக்ஷனுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா பட்டை செயின் மாடல் இருக்க மாதிரி. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும் அட்டிகை மாடல். நல்லா அழகாக இருக்குங்க பேட்டர்ன். அப்படியே ஹெச்எஸ்எல் இது வந்து உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி இயரிங் கலெக்ஷன்ஸ், அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இயரிங் கலெக்ஷன்ஸ் எதுவுமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. அண்ட் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன், பேக் சைட்லாம் ஸ்க்ரூ பேக் டைப்போட ரொம்ப அழகான மாடல். ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரியான வங்கி ரிங் மாடல் அழகாக இருக்குங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஃபுல் காம்போட வியூவே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸு அழகாக இருக்குது பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஃபுல் காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த காம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one six double nine free shipping மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One six double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் அஸ்.